வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பான வழக்குகளில் விரைந்து நீதி கிடைக்க செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம் அமைக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. புதிய குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் உடனுக்குடன் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் குறைந்த வட்டி விகிதத்தில் கல்விக் கடன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்று வரும் காது கேளாதோருக்கான துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் அனுயா பிரசாத் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பான வழக்குகளில் விரைவாக நீதி கிடைக்க செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நேற்று மாவட்ட நீதிமன்றங்களுக்கான 2 நாள் தேசிய மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து பேசினார். சமூகத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு போன்றவை கவலை அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டார். பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். 75 ஆண்டுகால உச்சநீதிமன்றத்தின் பயணம் இந்திய அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்திற்கு வலு சேர்ப்பதாக உள்ளது என்று அவர் கூறினார். நாட்டின் நலன் சார்ந்த அம்சங்களில் மக்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்வதில் உச்சநீதிமன்றம் முக்கிய பங்காற்றியுள்ளதாக அவர் தெரிவித்தார். தேசிய ஒருமைப்பாட்டின் கவசமாக திகழும் உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடுகளுக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். நாட்டின் ஜனநாயக மாண்புகளை பாதுகாப்பதில் நீதிமன்றங்களுக்கு கூடுதல் பொறுப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். புதிதாக இயற்றப்பட்டுள்ள 3 குற்றவியல் சட்டங்களில் மக்களின் நலன், கண்ணியம் மற்றும் நீதி ஆகியவற்றிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நீதி கிடைப்பதில் ஏற்படும் கால தாமதங்களை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நீதிமன்ற உள்கட்டமைப்பு வசதிகளின் மேம்பாட்டிற்காக கடந்த 10 ஆண்டுகளில் 8,000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட், எதிர்காலத்திற்கு தேவையான சட்ட நடைமுறைகளை வடிவமைக்கவும் மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகள் எதிர்கொள்ளும் சவால்களை புரிந்து கொள்வதற்கும் இந்த மாநாடு வகை செய்வதாக கூறினார். இம்மாநாட்டில் பேசிய மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால், கிளவுட் மற்றும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்ப அம்சங்களுடன் கூடிய 3வது கட்ட மின்னணு நீதிமன்றங்களை அமைக்க 7,200 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம் தமிழகத்தில் அமைக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு அதிநவீன செயற்கை நுண்ணறிவு திறனை மேம்படுத்தும் வகையில் பயிற்சி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் மொபைல் போன் உற்பத்தியை விரிவுபடுத்துவது, பிற தயாரிப்புகள் மற்றும் தொழில்நுட்ப வசதிகளை தொடங்குவது குறித்தும் அந்நிறுவன அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக அந்த செய்திக்குறிப்பு மேலும் தெரிவிக்கிறது.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பின்னர் உலகத்திறன் மேம்பாட்டு மையம், செயற்கை நுண்ணறிவு திறன், தரவு மைய விரிவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முதலீட்டை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் குறித்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் குறைந்த வட்டி விகிதத்தில் கல்விக் கடன் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர், உயர்கல்வி பயிலும் 45 மாணவர்களுக்கு 2 கோடியே 45 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்விக் கடனை வழங்கி பேசினார்.
கடனை திருப்பி கட்டணுங்கிற உணர்வு, எண்ணம் உங்களுக்கு வளர வேண்டும். படிக்கணும், படிச்சுட்டு வேலைக்கு போகணும். வேலைக்கு போய் அதை நீங்களே சம்பாதித்து உங்கள் பெற்றோர்களுக்கு எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் நீங்களே திருப்பி கட்டுகிற ஒரு உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். போன வருஷம் 184 மாணவ மாணவியர்களுக்கு 554 லட்சம் கல்விக்கடன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 245 லட்சம் கடன் வழங்கப்படவிருக்கிறது. ஆகவே இவைகளையெல்லாம் நீங்கள் பெற்று நன்றாக படிக்க வேண்டும். அந்த உணர்வு இருக்கணும். நல்லா படிக்கணும். பொது அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மிகச்சிறந்த போட்டித் தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராக வேண்டும்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு உள்ளிட்ட மாநில அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
புதிய குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் உடனுக்குடன் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாரோன், பெரும்பாக்கம் சாலை மற்றும் பாவுப்பட்டு ஆகிய பகுதிகளில் புதிய கூட்டுறவு நியாய விலைக் கடைகளை அவர் திறந்து வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மக்களின் சிரமங்களை களையும் வகையில் அதிக எண்ணிக்கையிலான குடும்ப அட்டை கொண்ட நியாய விலைக் கடைகளை தனியாக பிரித்து புதிய நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் மற்றும் திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் கோயில்களில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி கால சிறப்பு பூஜை நடைபெறவுள்ளது. இதனையொட்டி மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்ட அடிப்படை மற்றும் பாதுகாப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற தலமான மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் வரும் 2ஆம் தேதி சிறப்பு அமாவாசை பூஜை நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மற்றும் அடிப்படை வசதியான பாதுகாப்பு, பேருந்து வசதி, கழிவறை வசதி, மருத்துவ வசதி உள்ளிட்ட அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று வரும் 17ஆம் தேதி பௌர்ணமி அன்று திருவக்கரையில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் கோயிலில் சிறப்பு பூஜை நடைபெற உள்ளது. அதற்கான பேருந்து மற்றும் அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என்று மாவட்ட ஆட்சியர் சி. பழனி தெரிவித்துள்ளார். ஆகாஷவாணி செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
தமிழக அரசின் வேளாண் பொறியியல் துறை சார்பில் மாவட்ட அளவிலான இயந்திரங்கள், கருவிகளின் செயல்பாடு மற்றும் பராமரிப்பு குறித்த சிறப்பு முகாம் தஞ்சாவூரில் நேற்று நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் கேட்டுக் கொண்டார்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் சார்பாக நம்மளோட விவசாயிகள் அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸுக்கு ஃப்ரீயான சர்வீஸ் அண்ட் அவங்களோட வெஹிக்கிள் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையேடும் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ 14 நிறுவனங்கள் இங்கே நேரடியாக வந்திருக்கிறாங்க அவங்களோட டீமோட. கிட்டத்தட்ட 100 விவசாயிகளுக்கு மேலே அண்ட் இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு வந்து இங்கே லேபர் காஸ்ட் இல்லாமல் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணி கொண்டு போகலாம். ஸோ இப்போ எஸ்பெஷலி தண்ணி திறந்து விட்டுருக்காங்க அண்ட் ஆல்ரெடி ஒரு சீசன் முடிஞ்சு இன்னொரு சீசன் ஸ்டார்ட் ஆகிற டைமில் கண்டிப்பாக இந்த சர்வீஸ் எங்களோட விவசாயிகள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமையும்.
இருவரி செய்திகள். யுக்ரைன் விமானப்படை தளபதி திரு மைக்கோலோ ஒலஷுக்கை அந்நாட்டு அதிபர் திரு வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி பணியிலிருந்து நீக்குவதாக அறிவித்துள்ளார். லாவோஸில் முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ள இணையதள மையங்களில் இருந்து 47 இந்தியர்களை அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் மீட்டுள்ளது. மேற்கத்திய நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடையை அடுத்து கிரிப்டோ கரன்சி மூலம் சர்வதேச கட்டண நடைமுறைகளை இன்று முதல் ரஷ்யா அமல்படுத்துகிறது. பீகார் மாநில புதிய தலைமை செயலாளராக திரு அம்ரித்லால் மீனா நியமிக்கப்பட்டுள்ளார். திரிபுரா மாநிலத்தில் சட்டத்திற்கு புறம்பாக ஊடுருவ பங்களாதேஷை சேர்ந்த 7 பேர் உட்பட 9 பேரை அம்மாநில ரயில்வே காவல்துறையினர் மற்றும் எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அண்ணாமலையார் கோவிலில் சனி பிரதோஷ விழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியர் திரு தர்பகராஜ் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. ஜெர்மனியில் ஹான்ஹோவர் நகரில் நடைபெற்று வரும் காது கேளாதோருக்கான துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் அனுயா பிரசாத் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் அபினவ் தேஷ்வால் வெள்ளிப் பதக்கமும் சுபம் வசிஷ்ட் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். ஆடவர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் குழு போட்டியில் அபினவ் தேஷ்வால், சுபம் வசிஷ்ட், சேத்தன் சப்கல் குழு வெள்ளிப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பான வழக்குகளில் விரைந்து நீதி கிடைக்க செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம் அமைக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. புதிய குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் உடனுக்குடன் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் குறைந்த வட்டி விகிதத்தில் கல்விக் கடன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்று வரும் காது கேளாதோருக்கான துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் அனுயா பிரசாத் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.